அனைவருக்கும் வணக்கம். இந்த வேதத்தை பற்றி எதுவுமே புரியாததுனால, ரெண்டாவது வந்து அதன் மேலே வெறுப்புணர்வு தோன்றதுக்காக பொய் கதைகள், கட்டுக்கதைகள் இதையெல்லாம் சொல்லி அதை தவறாக ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த படத்தில் பார்க்குறது வந்து ஒரு பெரிய ரயில் இன்ஜின் மாதிரி இருக்குது. ஆள் உயரத்துக்கு விட ஒரு ரூம் சைஸில் இருக்குது. ஒரு பெரிய பஸ்ஸு அளவுக்கே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு மினி பஸ் சைஸில் இருக்குது. இது வந்து இப்போ கம்ப்யூட்ரு யூஸ் பண்ணுற பல பேர்த்துக்கு கூட இதுதான் ஆரம்பத்தில் இருந்த கம்ப்யூட்டருங்கிறது தெரியாது. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது. அப்பேற்பட்ட உயரத்தில் மிகப்பெரிய ஜெயண்ட் சைஸில் இருந்த கம்ப்யூட்ரு அந்த டைமில் வடிவமைக்கப்பட்ட போது அவங்களுக்கு அவ்வளோதான் அறிவு இருந்தது. இப்போ இவ்வளவு விஞ்ஞானம் பேசுகிறோம் நம்ம, இருந்தாலும் வந்து அறிவு வந்து இப்போ இருக்கிற லேப்டாப் அளவுக்கு கொண்டு வரக்கூடிய அறிவு அந்த காலகட்டத்தில் 60கள், 40 to 60, 1940 to 1916 அந்த சமயத்தில் அவங்களுக்கு எவ்வளோ அறிவு இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. அறிவு நாலேஜ் வளர வளர அதில் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி இன்றைக்கி லேப்டாப் அளவுக்கு வந்திருக்குது. இதில் வந்து இந்த கம்ப்யூட்டரில் சிறிதளவு தான் மெமரி செய்ய முடியும். இவ்வளோ பெரிய உருவத்தில் இப்போ இருக்கிற நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கிற அளவு கூட மெமரி இந்த கம்ப்யூட்டரில் இருக்காது. ஏன்னா நம்ம மொபைல் ஃபோனில் இன்றைக்கி வந்து 60 GB அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய சைஸ் கம்ப்யூட்டரில் ஒரு 10 MB ரொம்ப குறைவான அளவில் தான் அதில் மெமரி செய்ய முடியும் அளவுக்கு தான் அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை பார்த்து ஏளனப்படுத்துனா எவ்வளோ ஒரு அறிவீனத்தனமாக இருக்கும். ஒரு அறிவீனம் தானே அது. அதை போய் ஏளனப்படுத்த முடியுமா? ஆரம்ப கட்டம், அதனால் அவ்வளோதான் நாலேஜ் இருந்தது அவங்களுக்கு. அந்த கண்டுபிடிச்சவனையெல்லாம் என்னத்தை போய் இத்தினூண்டு மெமரி வச்சுட்டு இதை கம்ப்யூட்டர்னு சொல்கிறான் பாரு கிறுக்கு பையன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவனெல்லாம் கண்டுபிடிச்சவனுடைய வளர்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக தான் பல வருடங்கள் கலந்து இப்போ 100 வருடங்களாக போகுது. இப்போ இந்த லேப்டாப் சைஸுக்கு வந்திருக்கு அப்படின்னா பெரும்பங்கு அவங்களுக்கு தானே இருக்குது. அவங்க கண்டுபிடிக்கலைன்னா இப்போ லேப்டாப் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அவங்கள ஏளனப்படுத்த நம்ம முட்டாள்கள் தானே. அதுபோலத்தான் வேதங்கள். இப்போ மொபைல் ஃபோன் இருக்குது. ஒரு படிப்பு இல்லாத கிராமத்தில் இருக்கிற அல்லது காய்கறி மார்க்கெட்டில் வேலை செய்யக்கூடிய சுமை தூக்கும் தொழிலாளின்னே வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம சொல்கிறேன், அவங்கள ஏளனப்படுத்துறதுக்காக இல்லை. அவங்களுக்கு சில பேர் அறிவு இருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் மொபைல் ஃபோன் வந்து இந்த மாதிரி சிக்னல் மூலமாக வேலை செய்யுது, அதுக்குள்ளே சிப்புன்னு ஒன்று இருக்கும் புளியங்கட்டை சைஸில், அதுக்குள்ளே எல்லாம் வந்து மேட்ரு போட்டு வச்சுருப்பாங்க.
அப்படின்னு வந்து அறிவியல் பூர்வமாக பேசுனா அவங்களுக்கு ஏதாவது புரியுமா? அவங்களுடைய அறிவுத்திறனுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறங்கி போய் சில விஷயங்களை கதைகள் மூலமாக. இப்போ வந்து ரஜினிகாந்த் வந்து இங்கேருந்து இந்த ஃபோனுக்குள்ளே சத்தமாக ஒரு மாதிரி ஒரு மாயாவி மாதிரி உள்ளுக்குள்ளே போவார். நம்ம பேசுகிறத அங்கேருந்து அப்படியே என்ன பண்ணுவார், ட்ராவல் பண்ணி நம்ம ஃப்ரெண்டோடைய ஃபோனுக்கு போயிடுவார். அங்கே போய் அவர்கிட்ட சொல்லிவிட்டு திருப்பி வந்து அதே வழியாக காற்று வழியாக பூந்து இங்கே ஃபோனுக்கு வந்துடுவார். இங்கே வந்து அவங்க பேசுகிறது நம்மக்கிட்ட சொல்லுவார், நம்ம குரல்லையே பேசுவார், இவர் மாயாவி அப்படின்னு போட்டு ஒரு கதை வடிவத்தில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. இப்படி தான் சொல்லப்பட்டது அந்த காலத்தில். இரண்டாவது, வேதத்தை கற்பவர்கள் வந்து அனைவருமே படித்தவர்கள். அந்த காலத்தில் பார்ப்பனர்கள் அப்படிங்கிற பிராமணர்கள் தான் வந்து இதை கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். மற்றவர்களுக்கு வந்து அது புரியாதனால தவறாக புரிஞ்சுக்கிட்டு வெளியிடுவது. பிற்காலத்தில் வந்து தவறாக புரிஞ்சுட்டு தான் தவறான கருத்துக்களாக அது பரப்பப்பட்டுருச்சு. படிக்கும்போது அவனுக்கு புரிஞ்சுக்கிட்டது வந்து வேறு, இப்போ இருக்கிற வேதத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறது வேறு. இப்போ சூரியனை பற்றி ஒரு படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு விளக்கணும்னா அது எப்படி வானத்தில் இருக்குது, அதனுடைய தோற்றம் என்னென்னா அதுக்கு ஒரு அடைமொழி வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சூரியனுக்கு என்ன வெறும் சூரியன்னா ஒன்றும் புரியாது. அதனால் சூரியன் சார் அப்படின்னா சூரியனை ஒரு மனிதன் மாதிரி உருவகப்படுத்துறது. நிலா சார், தண்ணீர் சார், நெருப்பு சார், எப்படி நம்ம சாருங்கிறோம், கணக்கு சார், அறிவியல் சார், தமிழ் வாத்தியார் அப்படிங்கிற மாதிரி சார் போட்டுக்கிறோம். அதுபோல் சூரியன் அப்படின்னு சொன்னால் புரியாது. அந்த காலகட்டத்தில் 5000 வருடங்களுக்கு முன்பு என்ன நாலேஜ் இருக்குது? எல்லாத்துக்கும் நாலேஜ் இருக்காது இல்லையா? அது மற்றவங்களுக்கு அதை கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக அது உருவகப்படுத்தி சொன்னாங்க. அதையே தான் நூல்களையும் எழுதி வச்சாங்க. இதுதான் நடந்த உண்மை. தமிழில் சூரியனை வந்து சூரிய பகவான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். மேலே இருக்குது சூரியனுங்கிறது தெரியும், அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பகவான் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டா தானே மனுஷனுக்கு அது பெருசாக தெரியும். இல்லைன்னா அது சாதாரணமாக போயிருமே, மனுஷனாட்டவே சொல்கிறது. அப்போ வந்து அந்த மாதிரி வந்து சான்ஸ்கிரிட்டில் பகவானுக்கு பதிலாக அது தேவான் இருக்குது, அவ்வளோதான். அது ஒரு வார்த்தை. தேவா அப்படின்னா எப்படி நம்ம பகவான் சாருங்கிறோமோ அந்த மாதிரி தான். சூரியனை வந்து இந்திர தேவா அப்படின்ட்டு இந்திரன்னு வச்சாங்க, பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த இந்திரனும் வருண பகவான் அப்படின்னா மழை, இதுபோல் வாயு பகவான் அப்படின்னா காற்று. இது எல்லாமே வந்து அடிப்படை சயின்ஸு தான். அதை புரிஞ்சுக்கணும். அதை புரியறதுக்காக மக்களுக்கு எளிமையாக இருக்கிறதுக்காக கதைகள் மாதிரி அது ஒரு உதாரணங்கள் மூலம். இப்போ நம்ம படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு மொபைல் ஃபோனை எப்படி விளக்க முற்படுறோமோ அந்த மாதிரி தான் அந்த காலத்திலே இருந்திருப்பாங்களே. இதில் விட மிக கேவலமான நிலைமையில தானே மனிதன் இருந்தான். அவனுக்கு புரியறதுக்காக இட்டுக்கட்டப்பட்ட கதைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறானுங்க இங்கே இருக்கிற பகுத்தறிவாளர்கள். அதில் உன்னோட சாராம்சம் என்ன, அறிவியலினுடைய முதல் தோற்றமே வேதங்கள் தான் அப்படிங்கிறது. அது அந்த வேதத்திலே எல்லா விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு சோமபானம்னா எல்லோரும் நினச்சிக்கிறானுங்க, நம்ம குடிகார பசங்க தானே தமிழ்நாடு முழுக்க, அதனால் என்ன பண்ணுவாங்க, சோமபானம்னா சாராயம்னு நினச்சிக்கிறானுங்க.
சோமபானத்தை இந்திரனும் அக்னி தேவனும்.
வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வச்சு அவங்களும் குடித்து எல்லாத்தையும் குடிங்கடா அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு கருத்தை வந்து மண்டையில் பூரா களிமண்ணை வச்சுட்டு பகுத்தறிவுன்னு பேசிகிட்டு இருக்கிறானுங்க நம்ம ஊரில். தீக்கக்காரனுங்களை உதாரணம் சொல்லலாம். இவனுங்க மாதிரி ஆட்களுக்கு வந்து மண்டையில் ஒன்றும் கிடையாது. இவனுங்கெல்லாம் வந்து இரண்டு கால் விலங்குகள் அப்படிங்கிறத தவிர வேறு என்ன இதுக்கு மேலே சொல்ல முடியாது. இரண்டு கால் விலங்குகளுக்கு என்ன தெரியும் இந்த அறிவியலை பற்றி? அறிவியலே இவனுங்களுக்கு தெரியாது. அறிவியலை பற்றி கேட்டு பாருங்கள், இவனுங்களால சொல்ல முடியாது. கடவுள் இல்லை, அது இல்லை, ஜாதி இல்லை அப்படின்ட்டு கூவிட்டு திரிவானுங்களோ இல்லையா. சயின்ஸை பற்றி ஒரு நாலு விளக்கம் கேளுங்க, அதுவும் கூட தெரியாது. கேட்டால் இவனுங்கெல்லாம் பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு சுற்றிட்டு திரிவானுங்க. கிறுக்கு பயலுக, அவனுங்களை விட்டுடுங்க. இப்போ பிஜேபிக்காரனுங்க இருக்கிறானுங்க, அவனுங்க வந்து திமுக காரனுங்களை குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பானுங்க. திமுக காரன் என்ன பண்ணுவான், பிஜேபிக்காரனை குற்றம் சொல்லிகிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவன் அவன் குற்றங்களை சொல்லிகிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி குற்றம் கண்டுபிடிக்கிற அந்த அடிப்படை வேலையில் இருந்து பிரிஞ்சது தான் இந்த பகுத்தறிவு இயக்கங்கள் எல்லாம். அதனால் அதை தெளிவுபடுத்தணுக்காக நான் சொல்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்திரனும் அக்னி தேவனும் சோமபானம் அருந்தினார்கள். குடிக்கிறதுன்னா நீர் வந்து தண்ணீரை குடிச்சிரும் இல்லையா, எரிச்சிரும், எரித்து அதை ஆவியாக்கிரும், காணாமல் பண்ணிடும். சூரியனாகட்டும் நெருப்பாகட்டும் இரண்டுக்கும் அந்த தன்மை இருக்கிறத அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சோமபானத்தை குடிச்சிருவாங்க அவங்க அப்படின்ட்டு. அடுத்தது இதனால் என்ன விளையும்னா, வாயு பகவான் இதிலிருந்து தோன்றுவான். அப்புறம் என்ன நமக்கு தெரியும், நீராவி தோன்றி அது வாயு மண்டலமாக இருக்குது. அதுக்கு பிறகு அந்த வாயு பகவானானவன் வருண பகவானோடு புணர்ந்து, உடனே உனக்கு நம்ம குடிகார பயல்களுக்கு புணர்ந்துன்னா ஒரு வார்த்தை மட்டும்தான் தெரியும், ஆண் பெண் அந்த இணையிறது, அதை பற்றி மட்டும்தான் இந்த குடிகார பயல்களுக்கு தெரியும். அப்படிங்கிறனால புணர்ந்து அப்படின்னா வேதத்தில் இப்படி ஆபாசமாக இருக்குது அப்படின்ட்டு பெரிய அறிவாளி மாதிரி மண்டையில் களிமண்ணை வச்சுக்கிட்டு சொல்லிட்டு திரிவானுங்க. இதுக்கு பிறகு அது குளிர்ந்து மழையாக பொழியுது, அதுக்கு பேர் வருண பகவான். இப்படி வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பெயர் அது. ஏன்னா மழைன்னு பேர் வச்சா தப்பாடா? இப்போ மழை பெய்யுது, மழைக்கு என்னன்னு சொல்கிறது? மழைன்னு தானே சொல்லணும். அவன் அதை வருண பகவான்னு சொல்கிறான். சமஸ்கிருதத்தில் வருணம்னா மழைன்னு அர்த்தம்.
இந்த மாதிரி அக்னின்னா நெருப்புன்னு அர்த்தம். இது கூட தெரியாமல் விமர்சனம் பண்ணிக்கிட்டு அறிவு கெட்டலையே அப்படின்னா, நெருப்பில் கையை வச்சு பார்த்தா தான் அது நெருப்பு இருக்குதா சுடுதா என்னன்னு தெரியும். வைக்காமையே தூரத்தில் இருக்குன்ட்டு அதெல்லாம் நெருப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பகுத்தறிவுக்கு எட்டாத விஷயம், அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நெருப்பில் கை வச்சு பார்த்தா தானே தெரியும். அப்புறம் மாரட் அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு பகவானை உருவாக்கி அது புயல், அது அழிவை தரும் அப்படிங்கிறான். ருத்ரா அப்படின்னா இந்த புயல் வடிவில் அல்லது நெருப்பு வடிவில் வந்து மனிதர்களை அழிக்கக்கூடியதுக்கு ருத்ரான்ட்டு பேர். அது சிவனாக வந்து சொல்லப்படுகிறது. இப்படி வந்து ஒவ்வொன்றும் அறிவியல் பின்னணியில் தான் அது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத மூடி மறைச்சிட்டானுங்க. ஏன்னா பார்ப்பான் நமக்கு ஆகாது. அப்படி பூரா அறிவியல் கருத்துக்கள் இருக்குது. இப்போது தெருநாய் ஒன்று இருக்குது, கருப்பு நாய் ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொரு வெள்ளை நாய் இருக்குது, ஒரு கருப்பு பெண் நாய், ஒரு ஆண் நாய் வந்து வெள்ளை நாய் இருக்குது. ரெண்டு வந்து கலந்ததுன்னா குட்டி எப்படி வரும்? கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு புதிய நிறத்துலையோ அந்த கலரில் வந்து பிறக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இது எப்படி நம்ம சொல்கிறது? இப்போ சிவப்பு கலரில் கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவலை நாய் அப்படிங்கிற, வெள்ளை நாய்ங்கிற, கருப்பு நாய்ங்கிற இதுக்கு பேர் வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து கலப்பு இனங்கள் வந்து மனிதர்களிலும் வந்து நடந்தது. அதுக்கு தான் அந்த பேர் வந்து 4 வகை வர்ணம்னா ரத்தத்தினுடைய வகை ஏபி, அதுபோக என்ன இருக்குது ஓ பாசிட்டிவ், இப்படி வந்து 4 வகை குரூப் தான் இருக்குது. ஏ பி ஏபி ஓ, இதைத்தான் 4 வர்ணம்னு சொன்னாங்களே தவிர ஜாதி இவனுங்க சொல்கிற மாதிரி கிறுக்கு பயலுக்கு சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது அப்படிங்கிறத கொஞ்சம் அறிவுள்ளவங்க புரிஞ்சுக்குங்க. இந்த வேதத்தை படித்த வெளிநாட்டுக்காரனுங்க மிரண்டு போய் தான் வந்து இது வந்து வேதத்தை வந்து பொய்யாக்கணும், அது வந்து அதிலிருந்து தான் அறிவியல் வளர்ந்ததுன்ட்டு நம்ம ஒத்துக்கக்கூடாது. ஏன்னா இது வேறு கல்ச்சர் இல்லையா, அவனுடைய கண்டுபிடிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு புரட்டு கதைகளை எல்லாம் கிளப்பி விட்டதன் விளைவு தான். ஐந்தாவது ஒரு ரத்த வகை இது வரைக்கும் ஏன் கண்டுபிடிக்க முடியல? அதே ஏ பி ஏபி ஓ 4 தானே இருக்குது. அஞ்சாவது ஒரு சின்னு ஒரு ரத்த வகையை உனக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லை, ஏன் முடியல? அதனால் வேதத்தில் சொல்லப்பட்டது இன்றைக்கி அறிவியலாக இருக்குதுங்கிறத மறைக்கிறதுக்காக வந்து இப்படி அதன் மேலே வந்து கட்டுக்கதைகளை உருவாக்கி அவனுக்கு காலத்திலே ஆங்கிலேயர் காலத்திலேயே அது உருவாக்கப்பட்டு விட்டது. நிறைய கட்டுக்கதைகள் அதில் திணிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குன்னே வந்து ஆட்களை வச்சு அதை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ஏ வகைங்கிறான், அதைத்தான் பிராமணங்கிறான், பி வகைங்கிறான் சத்திரியங்கிறான், ஏபிங்கிற வைஷ்ணவங்கிறான். அப்புறம் வந்து ஓ பாசிட்டிவ் இருக்குதா இல்லையா, எதுக்கும் சேராதது. அந்த ஓ பாசிட்டிவுக்கு சூத்திரன்னு பேர் வச்சான். பேர் வச்சது ஒரு தப்பாடா அப்படின்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஓ பாசிட்டிவ்னா பெருமையாக எடுத்துக்கிறீங்க, சத்திரியன் அதாவது சூத்திரன் அப்படின்னா அது வந்து தப்பாக போச்சு அப்படின்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி விட்டுட்டானுங்க. ஏன் சீன்னு ஒரு வகையை கண்டுபிடிச்சி எங்கள் வழி எங்கள் வழி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு போட்டு சூத்திரனுக்கு அடுத்ததாக ஒரு சி அப்படின்னு போட்டு ஒரு ரத்த வகையை கண்டுபிடிச்சி அதை பூரா செலுத்தி இது வந்து அந்த எங்கள் வழி அப்படின்னு போட்டு ஒரு சூத்திரனை விட தாழ்வான ஒரு ஐட்டத்தை உருவாக்க வேண்டியதானே. பூரா மெண்டல் பயலுக, கிறுக்கு பயலுக. இவனுங்களுக்கெல்லாம் இது வந்து இன்னும் 1000 ஜென்மம் எடுத்தாலும் 1000 வருடங்கள் ஆனாலும் 10,000 வருடங்கள் ஆனாலும் மண்டையில் புரியாது. மண்டையில் இருந்தால் தானே புரியிருக்கு. அது அறிவுங்கிறதே வந்து சில இனத்துக்கு மட்டும்தான் இருக்குதுங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் புரியாது. அவனுங்க அப்படித்தான் இருப்பானுங்கன்ட்டு அந்த காலத்துலேயே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ மனிதர்களை வேறுபடுத்துறது மனிதர்கள்னால் இயற்கை என்னத்துக்கு வேறுபடுத்திருக்குது. இப்போ சந்தன மரம் மணக்குது, அதே பீனாரி பட்டைன்னு ஒரு மரம் இருக்குது. கிட்ட போய் அந்த பட்டையை எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கேவலமான நாற்றம் அடிக்குது. இது என்ன, இயற்கையில் மரங்கள் எல்லாம் ஒன்று தானே, ஒரே மாதிரி தானே இயற்கை படைச்சிருக்குது. அதுலேயே ஒன்று மணக்குது, ஒன்று நாறுது. இதை எவனாவது கேட்டிருக்கானா இது வரைக்கும் கேள்வி? இந்த கேள்வியை கேட்டு பார்க்கணும். என்ன தான் செஞ்சாலும் சந்தன மரம் நார போகிறதில்ல, அதே போல் பீனாரி பட்டை மணக்க போகிறதில்ல. அது அதனுடைய இயல்பு. அப்படி தான் மனிதர்கள்லையும் இருக்கிறாங்க. அந்த அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம விட்டுறணும். எந்த பார்ப்பனனாவது அருவாள் எடுத்துகிட்டு இந்த கள்ளக்காதலுக்காக வந்து வெட்டிக்கிறேன்ட்டு போட்டு ஆளை கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி ரோட்டில் வீசிட்டு போகிறது எங்கேயாவது பார்த்துருக்குறோமா? சரி, அதை விடுங்க. இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி இழிபிறவிகளெல்லாம் வந்து ஜீன் அப்படிங்கிறது சொல்லுதுன்னு இன்றைக்கி அறிவியலில் அந்த ஜீன்னா ஒத்துக்கிறீங்க, சூத்திரன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. என்னன்னே புரியல. ஒரு மண்ணாங்கட்டியும் புரிய மாட்டேங்குது மனிதனுடைய மென்டாலிட்டி. ஆனால் ஜீனில் வந்து இப்படித்தான் நீ இந்த வகைன்னு சொல்லிட்டான் வாயை மூடிட்டு ஒத்துக்கிறானுங்க. ஜீன்னா ஜாதி, ஜாதின்னு சொன்னால் சண்டைக்கு வர்றானுங்க, ஜீன்னு சொன்னால் மூடிட்டு இருக்கிறானுங்க, கிறுக்கு பயலாக இருக்கிறானுங்க. ஜாதிங்கிறது வகைன்னு அர்த்தம். சமஸ்கிருத வார்த்தை ஜாதின்னா இந்த நாயில் எத்தனை ஜாதி இருக்குது அப்படின்னா எத்தனை வகைன்னு அர்த்தம். பூக்களில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னா பூக்களில் எத்தனை ஜாதி இருக்குது. ஜாதிங்கிற வேர்டு அது, அதுக்கு பேர் வகைன்னு அர்த்தம். அதே தெரியாது. அதனால் வானவியல், நுண்ணியல், அணுவியல், அணுக்கரு பிளப்பு எல்லாமே வேதத்தில் சொல்லப்படுறது. அதை வச்சு தான் அது அப்படியே டெவலப் ஆகி இன்றைக்கி அது நடைமுறைக்கு வந்திருக்குது. அது வந்து அந்த அந்த காலகட்டத்தில் கற்பனையில் வடிக்கப்பட்ட அந்த விவரமானது பொண்ணில் ஆகாயவனா ரத்தன கம்பளத்தில் பறப்பான்னு சொன்னாங்க. அது இன்றைக்கி வந்து அந்த ஆர்வம் வந்து ஆசை வந்து இன்றைக்கி ஆகாய விமானத்தில் பறக்கக்கூடியது நமக்கு நிறைவேறிக்குது. இப்படி அந்த காலகட்டத்திலேருந்து அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. அதனால் வேத நூல் தான் அறிவியல் முதல் நூல் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வேதங்களை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் மற்ற மதங்கள் தோன்றுது. அது தனி மனித வழிபாடுன்னு நினச்சிட்டானுங்க. அறிவியல்னு தெரியாமல் தனி மனித வழிபாட்டுகளுக்காக மற்ற மதங்கள் தோன்ற ஆரம்பிச்சது. இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
இப்போ இரண்டு குதிரையில் வர்றான் அப்படின்னு போட்டு ஒரு கதை ஒன்று இருக்கும். அது என்னென்னா, இரவும் பகலும் இரண்டு குதிரைகள் மாதிரி மாறி மாறி தென்படும் அப்படின்ட்டு அதில் ஒரு விளக்கம் வருது. அதுக்கு பேர் வந்து அஸ்வின் அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டு குதிரைகள் அப்படின்ட்டு. இப்படி வந்து அடைமொழி வச்சு கதைகள் மூலமாக அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணிக்கிறாங்க அந்த காலத்தில். இதை புரிஞ்சுக்கணும். வேதம்னா முழுக்க முழுக்க அப்படியே எடுத்துக்கூடாது, அதனுடைய உள்ள அர்த்தம் என்ன இருக்குது. பொறுத்து சித்த மருத்துவர் இருக்கிறான்னா இந்த குப்பை மேனி செடியை எப்படி சொல்லுவானுங்கன்னா, குப்பை மேனி நேரடியாக சொல்ல மாட்டானுங்க. இவனுக்கு சாதாரணமாக நம்ம ஆட்களுக்கு குப்பை மேனின்னு சொன்னால் தான் புரியும். அவன் வந்து பூனை வணங்கின்னு சொல்லுவான். உடனே நம்ம அறிவியலாளர்கள்லாம் பூனை எங்கே போய் செடியை வணங்குது, பைத்தியகாரத்தனமாக மூட நம்பிக்கையில் உளறி வச்சுருக்கிறானு அப்படின்னு சொன்னால் அது நீ தான் முட்டாள்னு அர்த்தம். அவன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான், மறைமுகமாக சொல்லியிருக்கிறான். அதுக்கு எல்லோரும் கற்றுக்கக்கூடாது. ஒரு சித்த மருத்துவம் கற்றுக்கணும்னா அவனுடைய சிஷ்யனுக்கு மட்டும் தெரியணும். இவன் போய் ஒரு செடி இப்படின்னா பின்னாடியே மறைஞ்சு போய் என்ன செடி பிடுங்குறான்னு நம்ம ஆளுங்க பார்த்துருவானுங்கல்ல. இப்போ ஒரு காய்ச்சல்னு வருது, ஏதாவது உடம்புல சொறி சிரங்கோடு வர்றான்னா சிஷ்யங்கிட்ட போய் அந்த பூனை வணங்கி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் வந்து வந்தவனுக்கு தெரியாது. போய் அந்த குப்பை மேனி எடுத்துகிட்டு வா அப்படின்னா தெரிஞ்சு போயிருமில்ல, அவனே அரைச்சி பூசிட்டு போயிடுவான்ல, இவங்கிட்ட எதுக்கு வர போகிறான். இப்படி தான் அந்த காலத்தில் அடைமொழி வைத்திருந்தாங்க. அப்புறம் பூனை வணங்கின்னு ஒரு செடியே இல்லை, அவன் ஏமாத்துறான்னு சொன்னால் அப்போ யார் அறிவிலி? இதுபோல் வேதங்கள் வந்து முழுக்க எல்லா விஷயமும் அடங்கிய ஒரு அறிவியல் நூல் தான். அது தவறாக ஃபோக்கஸ் பண்ணப்பட்டு விட்டது, அவ்வளோதான். தெரிஞ்சவன் அதை படித்து தெரிஞ்ச இன்னின்ன அறிவியல் இப்படி வளர்ந்துருக்குன்னு எங்களை போன்றவர்கள் புரிஞ்சுக்கிறோம். எனக்கு சமஸ்கிருதமெல்லாம் தெரியாது, ஆங்கிலத்தில் வெளிநாட்டுக்காரன் எழுதுன அந்த விளக்கத்தை படிச்சுட்டு தான் சொல்கிறேன். ஆக இது போன்ற உண்மையான அறிவுள்ள விஷயங்களோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.